அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் கைகளின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிட வேண்டும், அதற்கேற்ற வண்ணமாய் நடந்து கொள்ளுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நெகேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். என் தேவனே, எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். ஆம் பிரியமானவர்களே, நினைத்து அருளுகிற தேவன் நமக்கு இருக்கிறார். அவர் மறந்து விடுகிற தேவன் அல்ல. மாத்திரமல்ல, தன் உள்ளங்கைகளில் நம்மை வரைந்து வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் சேர்த்து கொள்ளுகிற தேவன். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்ன தேவன். இந்த காலை வேளையிலே உங்கள் ஜெபத்தை கேட்டு, உங்கள் வேண்டுதலை கேட்டு உங்களுக்கு நன்மையை நிச்சயம் கட்டளையிடுவார். உங்களுடைய கிரியைகளை ஆண்டவர் மறந்து விடுகிற தேவன் அல்ல. இந்த காலை வேளையில ஜெபத்தை கேட்கிறவரிடத்துல இப்படிப்பட்ட ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுங்கள். ஆண்டவரே, எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். வேதத்தில் யாரெல்லாம் ஆண்டவரை நோக்கி மன்றாடினார்களோ அவர்களையெல்லாம் தேவன் நினைத்து அருளி அவர்கள் எதிர்பார்த்த நன்மையை விட மேன்மையானதை அவர்களுக்கு கொடுத்தார். உங்களையும் நினைத்தருளுவார். நீதிமானை மறந்து விடுகிற தேவன் அல்ல, நீதிமானின் சந்ததியையும் நினைவு கூறுகிற தேவன். இந்த காலை வேளையில உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய கிரியைகள், ஆண்டவருடைய நாமத்தின் நிமித்தம் நீங்கள் செய்த ஒவ்வொரு நற்கிரியைகளுக்குரிய பலனை உங்களுக்கு கொடுக்கும்படி எப்பொழுதும் உங்கள் மேல் நினைவாயிருக்கிற தேவன் நம்முடைய தேவன். சங்கீதக்காரனாகிய தாவீது எழுதுகிறார், நானோ சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். உங்கள் மேல் கர்த்தர் நினைவாயிருக்கிறார், உங்களை நினைத்து அருளுவார். தேவனை நோக்கி மன்றாடி பாருங்கள். ஆண்டவரே, எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். நிச்சயமாய் அவர் நினைவு கூர்ந்து உங்கள் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை இன்று ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிடுவார். அன்னாள் தேவனை நோக்கி மன்றாடினாள், மனம் கசந்து அழுதாள். அவள் வாழ்க்கையில் அநேக வேதனைகள், அநேக துன்பங்கள், நிந்தையும் அவமானமும் நிறைந்தவளாய் அவள் தேவ சமூகத்திலே மன்றாடுகிறாள். ஆண்டவரே, எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுப்பீரானால் அதை உமக்கே கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி பொருத்தனையோடு ஜெபிக்கிறாள். எப்படியாகிலும் எனக்கு ஒரு பிள்ளையை தாரும் என்று மன்றாடுகிறாள். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அவளை நினைத்தருளினார். தேவன் அவளை நினைத்தருளினது நிமித்தம் விசேஷமான மகனை பெற்றெடுத்து விசேஷமானவளாக உயர்த்தப்பட்டாள். அவளுடைய மகனாகிய சாமுவேலும் பெரிய தீர்க்கதரிசியாக மாறினான். எனக்கு அன்பானவர்களே, நினைத்தருளுகிற தேவன் அவர் எதையும் மறந்து விடுகிற தேவன் அல்ல. உங்கள் ஜெபங்கள் எல்லாம் அவருடைய கரத்தில் இருக்கிறது. தூபம் போல் அந்த ஜெப தூபத்தை அவர் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறார். நிச்சயம் பதில் தருவார். ஆண்டவருடைய நாமத்து நிமித்தம் நீங்கள் பட்ட பிரயாசத்தை மறக்க போவதில்லை. நினைவு கூறுகிற தேவன் இந்த காலை வேளையில அவர் உங்கள் கிரியைகளை நினைவு கூர்ந்து, உங்கள் ஜெபத்தை நினைவு கூர்ந்து, உங்கள் எதிர்பார்ப்பை நினைவு கூர்ந்து, அவருடைய நாமத்து நிமித்தம் நீங்கள் பட்ட பிரயாசங்களை நினைவு கூர்ந்து இன்று உங்களை நினைத்து அருளப் போகிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்கள் எதிர்பார்ப்புக்கு மேலான நன்மைகளை ஆண்டவர் கொடுத்து இன்று உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். வேதம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். யாரை ஆசீர்வதிப்பார்? இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். அவருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிப்பார். எப்பொழுதும் நம்மில் நினைவாயிருக்கிற தேவன் இன்று தம்முடைய நினைத்து அருளுகிற அனுபவத்தை உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படுத்த போகிறார். அவருடைய நன்மையினாலே இன்று நீங்கள் திருப்தியாக்கப்பட போகிறீர்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எங்களுக்கு நன்மை உண்டாக எங்களை நினைத்தருளும், நன்மையினால் எங்களை திருப்தியாக்கும். இந்த வேண்டுதலோடு ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் கடந்து வருகிறோம். எங்களை நினைத்தருளுகிற தேவன், அன்று அன்னாளை நினைத்தருளினீர், ராகேலை நினைத்தருளினீர், பேழையிலிருந்த நோவாவையும் எல்லாரையும் நினைத்தருளினீர். ஆண்டவரே, எங்களையும் நினைத்தருளுவீராக. எங்கள் குறைவுகளையெல்லாம் மன்னித்து நன்மையினாலே இந்த நாளில் எங்களை திருப்தியாக்கும். உம்முடைய சமாதானம் எங்களோடு இருப்பதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, என் தேவன் உங்களை நினைத்தருளுவார். ஆமென்.